அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by BuyMote online e shopping mobile app. This video sponsor by BuyMote online e shopping mobile app. This video sponsor by BuyMote online e shopping mobile app. இப்போது நாம் பீட்ரூட்டின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். பீட்ரூட் ஜூஸ் அதன் ஆரோக்கிய நன்மைகள் காரணமாக ம ஜூஸை யாரெல்லாம் குடிக்கலாம், குடிக்கக்கூடாது என்பது பற்றிய புரிதல் மக்கள் மத்தியில் இருப்பதில்லை. இந்த பதிவில் அந்த சார்ந்த அது சார்ந்த முழு உண்மையை தெரிந்து கொள்வோம். பீட்ரூட் ஜூஸ் அதன் ஆரோக்கிய நன்மைகள். உடலில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பவர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் பீட்ரூட் சாறு குடிக்கலாம். இது அவர்களின் உணவில் ஒரு சத்தான பானமாக இருக்கும். இது வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் டயட்ரி நைட்ரேட்டுகளின் நல்ல ஆதாரத்தை வழங்குவதால் ஒட்டுமொத்த உடல் இயக்கங்களுக்கும் நல்லதாகும். உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு வீரர்கள், தடகள வீரர்கள் பீட்ரூட் சாறு குடிப்பதால் அவர்களின் செயல்திறன் மேம்படுவதாக சொல்லப்படுகிறது. எனவே விளையாட்டுத் துறையில் இருப்பவர்கள் பீட்ரூட் சாறு குடிப்பது ரொம்ப உடலுக்கு நல்லது. This video sponsored by BuyMote online e-shopping mobile app. This video sponsored by BuyMote online e-shopping mobile app. This video sponsored by BuyMote online e-shopping mobile app. குறைந்த இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட் இரத்த அழுத்தத்தை குறைப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு இது நன்மை பயக்கும் என்றாலும் ஏற்கனவே குறைந்த இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு குறைந்த இரத்த அழுத்தம் இருந்தால் அல்லது இரத்தத்தை சீராக்க மருந்துகளை எடுத்துக்கொண்டால் பீட்ரூட் ஜூஸ் குடிப்பதற்கு முன் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற வேண்டும். எந்த விதமான பிரச்சனையும் மருந்துகளை உட்கொள்பவர்கள் ஏற்கனவே தொடர்ச்சியாக மருந்துகளை உட்கொண்டு வருபவர்கள் பீட்ரூட் சாறு குடிப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் பீட்ரூட் சாறு சில மருந்துகளுடன் தொடர்பு கொண்டு வினைபுரியலாம். எனவே தகுந்த சுகாதார வல்லுநரின் ஆலோசனை இல்லாமல் நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் பீட்ரூட் ஜூஸ் குடிக்க வேண்டாம். இறுதியாக நீங்கள் எந்த ஒரு உணவை புதிதாக உட்கொள்ளும் பொழுது உங்களது உடல் அதற்கு எப்படி இயங்குகிறது என்பதை தெரிந்து கொள்வது முக்கியம். பீட்ரூட் சாறு உட்கொண்ட பின் செரிமான கோளாறுகள் மற்றும் ஒவ்வாமை எதிர்வினைகள் போன்ற ஏதேனும் பாதகமான விளைவுகளை நீங்கள் சந்தித்தால் உடனடியாக அதை குடிப்பதை நிறுத்திவிட்டு மருத்துவரை அணுகவும். உடலில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து மருத்துவமனைக்கு சென்ற பின்புதான் ஒதுக்கிய காய்கறிகளின் மகத்துவம் நமக்கு புரிகிறது. குறிப்பாக இயற்கையான பச்சை காய்கறிகளையும் நாம் உண்ணலாம். This video sponsor by BuyMote online e-shopping mobile app. This video sponsor by BuyMote online e-shopping mobile app. This video sponsor by BuyMote online e-shopping mobile app.
சேர்த்துக்கொள்ள வேண்டியது மிக அவசியமாகும். சிலருக்கு பீட்ரூட்டை பொரியல் செய்து சாப்பிட பிடிக்காது. ஏனெனில் அதில் உள்ள ஒரு வகை இனிப்பு சிலருக்கு பிடிக்காமல் போய்விடுகிறது. இதனாலேயே ஏராளமான நன்மைகளை கொண்ட பீட்ரூட்டை கவனிக்காமல் இருந்து விடுகிறோம். அதே நேரம் விலை குறைவான உடலுக்கு தேவையான அத்தனை அத்தியாவசியங்களையும் கொண்டுள்ளது பீட்ரூட்டுக்கான நன்மைகளை காண்போம். உடலின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. இதிலிருந்து பெறப்படும் ஒரு வகை நார்ச்சத்து ஹைப்பர் கிளைம் கிளை கிளைசீமியாவை கட்டுப்படுத்துகிறது. பீட்ரூட் சாறு உட்கொள்வதன் மூலம் உணவுக்கு பிறகு உயரும் சர்க்கரை அளவு கிளைமீசியாவை கட்டுப்படுத்துகிறது. இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்பு குறைகிறது. பீட்ரூட்டில் அதிக அளவில் நைட்ரேட் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த பயன்படுகிறது. ஒரு வாரத்துக்கு தொடர்ச்சியாக பீட்ரூட் சாறு எடுத்துக்கொள்ளும் போது இதய செயலிழப்பு ஏற்படும் அபாயத்தையும் இரத்த அழுத்தத்தையும் குறைக்கலாம் என ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. நாம் தினமும் இந்த பீட்ரூட்டை ஜூஸ் ஜூஸ் அல்லது சால்ட் போன்று ஏதோ ஒரு வகையில் எடுத்துக்கொள்ளும் போது இது போன்ற பிரச்சனைகள் தவிர்க்கப்படுகிறது. பீட்ரூட் ஜூஸ் மார்பக புற்றுநோய்களை தடுக்கும் என கண்டறியப்பட்டுள்ளது. பீட்ரூட்டில் பெட்டானின் இருப்பதே இதற்கு முக்கிய காரணம். அதே போல் நுரையீரல் மற்றும் தோல் புற்றுநோய்களை அறவே அகற்றுகிறது. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. Beetroot juice மார்பக புற்றுநோயை தடுக்கும் என கண்டறியப்படுகிறது. பீட்ரூட்டில் டெட் பெட்டானின் இருப்பதே இதற்கு முக்கிய காரணம். அதே போல நுரையீரல் மற்றும் தோல் புற்றுநோய்களை தடுக்கும் திறன் கொண்டுள்ளது என நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதன் சிவப்பு வண்ணத்தில் பீட்டா கரோட்டின் நிறைந்துள்ளதால் புற்றுநோயை எதிர்த்து போராடும் வல்லமை இந்த பீட்ரூட்டானது பெற்றிருக்கிறது. கலோரிகள் குறைவாகவும் கொழுப்பற்ற உணவுகளில் பீட்ரூட் முக்கியமான ஒன்றாகும். இதனால் கொழுப்பை குறைக்க விரும்புபவர்கள் பீட்ரூட் சாற்றை அருந்தலாம். பீட்ரூட்டில் உள்ள பைட்டோ நியூட்ரியன்ஸ் கொழுப்புகளை கரைப்பதற்கான மூலப்பொருள்கள் கொண்டதாக இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு பீட்ரூட் சாறு நன்மை பயக்கும் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. போலிக் அமிலம் குழந்தையின் நரம்பு குழாய் குறைபாடுகளை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் உள்ள போலாசின் பெண்களின் உடல்நலத்திற்கு மிகவும் நல்லது. கருவுறும் பெண்களுக்கு தேவையான சத்துக்கள் பீட்ரூட்டில் அதிகமாக இருக்கின்றன. கர்ப்பிணி பெண்களுக்கு பீட்ரூட் சாறு நன்மை பயக்கும் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. போலிக் அமிலம் குழந்தையின் நரம்பு குழாய் குறைபாடுகளை தடுப்பதில் முக்கிய பங்கு ஆற்றுகிறது. இதில் உள்ள போலாசின் பெண்களின் உடல் நலத்துக்கு மிகவும் நல்லது. கருவுறும் பெண்களுக்கு தேவையான சத்துக்கள் பீட்ரூட்டில் அதிகமாக இருக்கின்றன. பீட்ரூட் தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் இரத்த அழுத்தம் குறைகிறது, உடலுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கிறது, இதய நோய் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுகிறது, அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கும். This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. நன்றி, வணக்கம்.